இந்த தக்காளி செடி பாருங்க, பூ வச்சிருக்கு. ஆனால் இதில் இந்த சக்கஸ் அப்படிலாம் சொல்கிறீங்களே, இதுவா இல்லை அதை என்ன செய்யறது அதை சொல்லுங்க. இந்த தக்காளி செடியும் அதுதான் ஒரே இதில் ரெண்டு மூணு கிளை பிரிஞ்சு பூவும் வச்சிருக்கு. எல்லா கிளை பூ இருக்கு. இந்த தக்காளி செடியும் இந்த தக்காளி செடியும் ஒரு நாள் விதைச்சது. இது வந்து கப்பில் விதைச்சது. இது கையில் இருந்து எடுத்து விதைக்கும் போது இந்த தொட்டியில் விழுந்து முளைச்சிருச்சு இந்த ரெண்டு தக்காளி செடி. அதை எடுத்து நட்டு வச்சேன். ஆனால் இதனுடைய வளர்ச்சி, இந்த தக்காளி செடியினுடைய வளர்ச்சி எவ்வளோ வித்தியாசத்தை நம்மளுக்கு காட்டுது. அதே மாதிரி இந்த கத்திரி செடி, இந்த கத்திரி செடியும் இந்த கத்திரி செடியும் ஒரே நாள் விதைச்சது தான். அந்த கத்திரி செடி எந்த அளவுக்கு இருக்குது, இந்த கத்திரி செடி இது இது எல்லாம் ஒரே நாள் ஒரு பவுல், இது வந்து பவுலில் ஒரு கப்பில் விதைச்சது. அது வந்து ஃப்ரீடமாக ஒரு பெரிய இதில் தன்னால் விழுந்து முளைச்சிருச்சு. முளைச்சிருச்சுன்னா இந்த விதையை எடுத்து போடும்போது அது இந்த இந்த விதை இதெல்லாம் தண்ணியில் ஊற வச்சுட்டு எடுத்து விதைப்பேன் இல்லையா, அப்போ கையில் வெட்டிக்கிட்டு வந்து உளுந்த கத்திரி விதை, தக்காளி விதை இந்த தொட்டிங்கள், இந்த ரெண்டு தொட்டிலையும் வெண்டை தொட்டி, கொத்தவரை இந்த தொட்டியில் இந்த மூணு விதையும் விழுந்து முளைச்சிருந்துச்சி. ரெண்டு தக்காளி ஒரு கத்திரி விழுந்து முளைச்சிருந்துச்சி. அதை எடுத்து நான் அடுத்த தொட்டியில் நட்டு வச்சேன். அதனுடைய வளர்ச்சி இதுங்களுக்கு ஈக்குவலாக இருக்குது. இதே பவுலில் இருந்த இந்த செடிகளினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கு. இதில் இருந்து நம்மளுக்கு என்ன பாடம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது பாருங்க. அது என்ன ரீசன்னே தெரியல, ஆனால் வளரல மாதிரி இருக்கு. இதெல்லாம் காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொத்தவரை எல்லாம் காய்க்கவே ஆரம்பிச்சிட்டது. அது கூட போட்டது. வெண்டையும் பூ பூ வர ஆரம்பிச்சிருக்கு. வெண்டையும் பூ வச்சிருக்கு. இதெல்லாம் ஒரே நாள் வச்சது. இது லேட்டாக விதைச்சேன், இது லேட்டாக விதைச்சேன். இது பல விஷயத்தை கற்றுக் கொடுக்குது இந்த செடிங்க. வந்து அதிகமாக அதிகமாக உரம் போட்டால் செடி தான் வளர்ந்துட்டு போகுது பூஸ்டாக. இன்னமும் இதில் பூ வைக்காமல் இருக்கு பாருங்க. இந்த செடி அதிக பூஸ்டுனால இப்படி இருக்கு. இதுவே அளவான உரம் போட்டு வச்ச செடி. செடி குட்டையாக இருக்கு, காய் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு விதமாக இப்போ நான் இந்த செடிங்களை எப்படி நம்ம வளர்க்குறதுன்றதை கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் ஒரு நாள் போட்டேன், இதெல்லாம் ஒரு நாள் போட்டது. இதெல்லாம் இது வந்து இதுவும் பவுலில் போட்டது தான். இது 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 எல்லாம் பவுலில் போட்டது தான். ஆனால் இது வேற தனி கப்பு, இது தனி தனியாக போட்டேன். இதெல்லாம் கூட தனியாக போட்டு நட்டது. இவங்களும் எப்படி இருக்காங்க பாருங்க. இது வந்து பண்ணைக்கீரை, லைபீரியன் பண்ணைக்கீரை ஸ்பெஷலு இருக்கு. போட்டேன், ஃபுல்லாக முளைச்சி வந்திருக்காங்க. எல்லாமே மண்ணை பொறு நம்ம மண் எந்த அளவுக்கு அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக தரமோ அது மாதிரி தான் செடிங்க வளர்ந்துட்டு. அதுலேயும் ஒரு ஒரு வெண்டை விதைங்க இருந்துச்சு எக்ஸ்ட்ரா, அதெல்லாம் நட்டு விட்டேன் வரட்டும்னு சொல்லிட்டு. தொட்டி பெரிய தொட்டி, அதனால் போட்டு விட்டுருக்கேன். அருமையாக இருக்குது. அப்படியே அது வேண்டி வச்சுருந்தாலும் முளைக்கிறதில்ல, அப்புறமா போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. தொட்டி வேறு எக்ஸ்ட்ரா கிடையாது, அதனால தள்ளி போட்டேன். இது எல்லாம் சொடக்கு தக்காளி, எங்கே பார்த்தாலும் முளைச்சிக்கிட்டு இந்த நிறைய சொடக்கு தக்காளி முளைச்சிக்கிட்டு பாவம்.
என்ன செய்யறது மற்றுங்களே, நம்மளுக்கு வளர்க்கவும் முடியாது இப்போதைக்கு இருக்கிற சூழல். எதுவுமே இருக்கிறப்போ அதை போட்டு நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இது ஒரு கீரை, அதுக்காக விட்டு வச்சுருக்கோம். ஒரு டூ த்ரீ டேஸில் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் இந்த தொட்டிக்கு உரம். இந்த கீரைங்கெல்லாம் அரைக்கீரை விதைச்சி விட்டேன், ஒன்று கூட முளைக்கல. இது முள்ளங்கி, அங்கே ஒரு முள்ளங்கி இருக்குது. இதுலேயே ரெண்டு கத்திரி செடி, ரெண்டு வெண்டை செடி, ரெண்டு முள்ளங்கி செடி போட்டிருக்கேன். இதில் ரெண்டு தக்காளி செடி மட்டும்தான். இதுலேயும் ரெண்டு கத்திரி செடி மட்டும்தான். அதுலேயும் ரெண்டு மிளகாய் செடி, ஒரு முள்ளங்கி, ஒரு கத்திரிக்காய் இருக்குது. எடுத்துடுவாங்க, வேறு மாற்றி விட்டுருவோம். இந்த மாதிரி இருக்குது. இதுலேயும் முள்ளங்கி போட்டாலும் வரல. இதில் என்ன ரீசன் ஆச்சுன்னு தெரியல. போட்டால் முளைக்க மாட்டேன்துங்க. நிறைய செடிங்க முளைக்காதன்ற செடி முளைச்சிக்கிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடியோட பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக உரம் போட்டதுனால செடி மட்டும் ஏக பூஸ்டாக பலஞ்சிருக்கு. இதெல்லாம் எப்போவே காய் வச்சிருக்கணும் போல இருக்கு. வெயிட் பண்ணுறேன், ஆனாலும் லேட் ஆகுது காய் வைக்கிறதுக்கு. Twenty twenty one days thirty டேஸில் காய் பறிக்கிறாங்களாம். ஆனால் இது போட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுது இப்போது.